வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது கடகத்தில் சூரியனின் பெயர்ச்சியில் ரிஷபம், மிதுனம், கன்னி ஆகிய இந்த மூன்று ராசி மக்கள் நல்ல பலன்களை அடைவார்கள் மற்றும் நல்லதொரு ஊட்டத்தையும் விசுவாசத்தையும் பெற்று நலமாக வாழ்வார்கள். கடகத்தில் சூரிய பெயர்ச்சி நேரம் என்பது இந்த ஜூலை மாதம் 16ஆம் தேதி 2024 அன்று காலை 11:08 நேரத்திற்கு கடகராசிக்குள் சூரிய பகவான் பிரவேசிக்கிறார். இந்த கடகத்தில் சூரியனின் பண்புகள் என்று பார்க்கும்பொழுது வளர்ப்பு சார்ந்த உணர்திறன், இரக்கம், தற்காப்பு, பாதுகாப்பை தருவது மற்றும் கடகராசியில் இருக்கும் சூரியனுக்கு முடிவெடுக்கும் மன உறுதி சில நேரங்களில் இருக்காது. இலகியத்தன்மை உள்ளவராக இருப்பார் மற்றும் இவர்கள் நல்லொழுக்கம் உள்ளவராக இருப்பார்கள் மற்றும் விதிகள் அது சார்ந்த ஒழுங்குமுறையை பின்பற்றுவதில் வல்லவர்கள். இவர்கள் மரியாதைக்குரியவராகவும் அரச குணங்கள் கொண்டவராகவும் இருப்பார்கள். தங்கள் மனைவி மற்றும் தங்கள் தந்தை வழி குடும்ப உறுப்பினர்களுடன் இவர்கள் இணக்கமான உறவை கொண்டிருக்காமல் செயல்படுவார்கள். மற்றும் இவர்களுக்கு சளி மற்றும் பித்தம் தொடர்பான சில நோய் சார்ந்த பிரச்சனைகளால் இவர்கள் பாதிக்கப்படுவார்கள். கடகத்தில் சூரியன் சஞ்சாரத்தில் ரிஷபம், மிதுனம், கன்னி ஆகிய இந்த மூணு ராசிக்காரர்கள் அதிர்ஷ்ட பலன்களை பற்றி பார்ப்போம். ரிஷபம் கடகராசியில் சூரியன் சஞ்சாரம் இவர்கள் வேலை மாற்றத்துக்கான வாய்ப்பை குறிக்கிறது. இவர்கள் தங்கள் வேலைகளை மாற்றுவது குறித்து இவர்கள் பரிசீலித்துக் கொண்டிருந்தால் இதை செய்வதற்கு இது ஒரு சாதகமான நேரமாக இருக்கும் மற்றும் புதிய நன்மை பயக்கும் வேலை சார்ந்த நிலையை பெறுவதில் இவர்கள் வெற்றியை காணலாம். இந்த இடமாற்றம் அல்லது வேலை மாற்றம் செய்யக்கூடியவர்களுக்கு நல்லதொரு பலனை தரக்கூடிய சூழல் இருக்கிறது என்பதை நம்பலாம். கூடுதலாக இந்த பயிற்சியில் வணிகத்தில் உள்ளவருக்கு சாதகமான மாற்றங்களை கொண்டு வந்து தருவார் சூரியன். புதிய வகை பொருள்களை சந்தைப்படுத்துதல் மற்றும் விற்பனை உத்திகளை செயல்படுத்த இது ஒரு சாதகமான நேரமாக இருக்கிறது. இது இந்த ரிஷபராசி மக்களின் வணிகத்தில் அதிகரிப்பு மற்றும் சந்தையில் இவர்கள் நற்பெயருக்கு வழிவகுக்கும். தனிப்பட்ட முறையில் அல்லது அளவில் பார்க்கும்பொழுது இந்த பயிற்சியில் சில கடினமான முடிவுகளை எடுக்க இவர்களுக்கு நல்லதொரு துணையாக சூரிய பகவான் இருப்பார். அந்த முடிவுகளில் இவர்கள் தெளிவான மற்றும் உறுதியான நிலைப்பாட்டை கொண்டு செயல்பட்டு லாபத்தை அறுவடை செய்வார்கள். இதனால் குடும்ப உறுப்பினர்களும் மற்றவர்களும் பாதிக்கப்படும் சூழ்நிலையில் இருந்தாலும் மகிழ்ந்து வாழ்வார்கள். அடுத்து மிதுனம். மிதுன ராசிக்காரர்கள் குறிப்பாக இரண்டாவது வீட்டில் கடகத்தில் சூரியனின் சஞ்சாரம் காரணமாக தங்கள் உடன் பிறந்தவர்களிடமிருந்து குறிப்பிடத்தக்க ஆதரவை பெறுவார்கள். இவர்களின் சகோதர சகோதரிகள் தங்கள் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் உதவுவார்கள். தேவைப்பட்டால் நிதி உதவி கூட செயல்படுவதற்கு இவர்கள் தயாராக இருப்பார்கள். அதேபோல் மிதுனராசி நண்பர்களும் மிகவும் ஆதரவாக இவர்களுடன் துணை புரிவார்கள். மேலும் இவர்கள் எல்லா வழிகளிலும் உதவ முன் வருவார்கள். இது மிதுனராசி மக்களுக்கு நண்பர்கள் மீது ஒரு நம்பிக்கையும் அது சார்ந்த ஒரு பாசத்தையும் அதிகரிக்கும். அரசாங்கத்துறையில் பணிபுரியும் மிதுனராசி மக்களுக்கு நிதி பலன்கள் அதிகமாக கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றும் வேலையில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வை இந்த நேரத்தில் எதிர்பார்க்கலாம். மிதுனராசி மக்கள் வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்தால் அவர்களின் முயற்சியின் அடிப்படையில் இந்த போக்குவரத்து, இந்த பயிற்சி, சூரியன் பயிற்சி என்பது இந்த காலம் இவர்களுக்கு இரட்டிப்பு பலன்களை தரக்கூடிய சூழலில் இருக்கிறது. அதனால் பொருளாதார நிதி ஆதாயம் கணிசமாக உயர்ந்து வாழ்வில் செம்மையாக வாழ்வார்கள். அடுத்து கன்னி. கன்னிராசியின் கீழ் பிறந்தவர்களுக்கு சூரியன் 12வது வீட்டை ஆட்சி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் அவர் கடகத்தில் 11வது வீட்டின் வழியாக மாறுகிறார். கன்னிராசியினருக்கு கடகராசியில் சூரியன் சஞ்சாரம் சாதகமான பலன்களை தருவார். இவர்கள் தங்கள் நிதி நிலையில் முன்னேற்றம் காண்பார்கள் மற்றும் செல்வ அதிகரிப்பை அனுபவிப்பார்கள். கூடுதலாக இவர்கள் தங்கள் வணிக முயற்சிகளில் பெரும் வெற்றி அடைவார்கள் மற்றும் புதிய மக்களுடன் அவருடைய அறிவு நுட்பம் சார்ந்து ஒத்துழைப்பு வாய்ப்பும் கிடைக்கும். கன்னிராசி மக்கள் சமூகம் மற்றும் அரசாங்கத்தில் செல்வந்தர்கள் மற்றும் செல்வாக்கு மிக்க நபர்களின் ஆதரவால் பயனடைவார்கள். அரசாங்கத் துறையில் பணிபுரிபவர்களுக்கு இந்த காலம் மிகவும் சாதகமானதாக இருக்கிறது. காரணம், இவர்கள் தங்கள் வேலையிலிருந்து குறிப்பிடத்தக்க நன்மைகளை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. தனியார் துறை ஊழியர்களுக்கும் இந்த நேரத்தில் உயர் பதவிகளை வழங்குவதற்கும் பெறுவதற்கும் பதவி உயர்வு பெறுவதற்கும் சம்பள உயர்வு பெறுவதற்கும் சூழல் நலமாக இருக்கிறது. மற்றும் இவர்கள் தங்கள் மூத்த அதிகாரிகளிடம் வந்து அன்பான உபசரிப்புகளையும் பரிசுகளையும் பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.